மதன் என்ன சாப்பாடு இன்னைக்கு? ரசம், அப்பளம். ஓகே, காய் கொண்டு வரணும்ப்பா. நீங்கப்பா ஜெயதேவ்? தக்காளி சோறு, வடை, ஸ்கூல்ல இருந்து எக்கு வாங்கிட்டாரு. விஷ்ணு சாம்பார், உருளைக்கிழங்கு. Very good. நீங்கப்பா கிஷோர்? ஸ்கூல் சாப்பாடு, எக்கு. சரவணா? ஓ, மீன் குழம்பு நேற்று வச்சதா? கெட்டு போகாமல் இருக்கணும். நான்வெஜ் மறுநாள் கண்டினியூ பண்ணக்கூடாது, ஓகேவா? அன்னைக்கே சாப்பிட்டு முடிச்சிருங்க முடிஞ்ச வரைக்கும். என்னப்பா? ஓகே, நம்ம வெற்றி?
உருளைக்கிழங்கு பால் சோறு மேம்.
உருளைக்கிழங்கு பால் சோறா?
பால் சோறு மேம்.
தயிர் இல்லை, பால். பரவாயில்ல, வெயிலுக்கு ஏற்ற சாப்பாடு. நீங்கப்பா?
சுண்டல்.
வெரி குட், சுண்டல் குழம்பு.
தயிர் சோறு.
தயிர், வெரி குட், நல்ல பிள்ளை. இனிமேல் எல்லாரும் தயிர் அடிக்கடி கொண்டு வாங்கப்பா. சஷ்மிமா, வெரி குட், தயிர் வடை. அங்கே ஜெயதேவும் தயிர் வடை. வெயில் ஆரம்பிச்சிச்சுன்னு எல்லாம் தயிர் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க ஆட்டோமேட்டிக்காக. நல்ல பேரண்ட்ஸ், வெரி குட். சொல்லாமையே செஞ்சுட்டாங்க அம்மா. ஓகே, நீங்கப்பா வேணிக்காமா?
தயிர் சுண்டல்.
வெரி குட், நீங்களும் தயிர் சாதம், தயிர் சோறு, வெரி குட். அது கூட காய், வெரி குட்.
காய்கறி.
எல்லா காயும் கலந்தது. அவரைக்காய், கேரட் எல்லாமே இருக்குது. சூப்பர். நீங்கள் கௌசல்யாமா? கருப்பு சுண்டல் குழம்பு, சூப்பர், வெரி குட். ரீசாமா சாம்பாரா? ரசம் சோறு, கீரை, வெரி குட். அமிர்தாமா என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ரசம் கீரை மேம்.
ரசமும் கீரை, வெரி குட், நல்ல பிள்ளை. கீரை வாரத்துக்கு 2 நாளாச்சும் எடுத்துக்கணும். டெய்லி எடுக்கணும், முடியாத பட்சத்தில் ஒரு 2 நாளாச்சும் எடுக்கணும் கீரை, ஓகேவா? கௌசிகா என்ன கொண்டு வந்திருக்கீங்க? ரசம், காலிஃப்ளவர், வெரி குட், சூப்பர். பூஜாமா?
மேம் தக்காளி சாதம் அப்பளம் மேம்.
தக்காளி சோறா? வெரி குட், வெரி குட். அப்பளம் என்ன இப்படி சிந்தி போச்சு? வெரி குட், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கப்பா? ரசம் உருளைக்கிழங்கு, வெரி குட். நீங்கப்பா?
சாம்பார்.
தன்ஷிகா சாம்பார், காலிஃப்ளவர். பரவாயில்ல, அம்மா ஃப்ரை பண்ணாமல் கொடுத்து விட்ருக்காங்க இன்னைக்கு காலிஃப்ளவரை. பரவாயில்லை, ஃபாலோ பண்ணுறாங்க அம்மா, வெரி குட். நம்ம சப்தஸ்ரீ நாட்டிய பேரொளி என்ன சாப்பாடு இன்னைக்கு?
முட்டையும் பீட்ரூட்.
பீட்ரூட் சாப்பாடு, பீட்ரூட் சோறு, எக்கு, வெரி குட், நல்ல பிள்ளை. சீக்கிரம் சாப்பிடுங்க, இதெல்லாம் மாற்றிடணும் கூடிய சீக்கிரம், சரியா? Very good. Sanjana குட்டி, உருளைக்கிழங்கு குழம்பு மட்டுமா? வேற ஒன்றும் கொண்டு வரலையா இன்னைக்கு நீங்கள்? பயர் இருக்கா? காணுமே. கொஞ்சோண்டு இருக்கு, நிறையா கொண்டு வாங்க பயறு, சரியா? ஓகே, சாப்பிடுங்கப்பா. சிந்தாமல் சாப்பிடணும். என்னப்பா, சாப்பிடுங்க.